ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க்குனால எனக்கு சரிவர வீடியோ கொடுக்க முடியல. இன்னும் ரெகுலராக நான் வீடியோ கொடுக்க பார்க்குறேன். இன்றைக்கி புதன்கிழமை காலையிலே நேரமே எந்திரிச்சாச்சு. 5:30க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. வாசல் கூட்டி இன்றைக்கி இருந்து தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் ஒர்க்னால என்னால் 10 நாள் பக்கம் தீபமே போடலை வீட்டில். அதனால் இன்னிலிருந்து சரி போடலாம் அப்படின்னு நான் எல்லாம் எடுத்துகிட்டு விளக்கெல்லாம் கழுவி வச்சுட்டேன். சரி சாமி செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி தீபம் போட்டுடலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா 25/12/2024. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் பிறந்தது இல்லைங்களா? அதில் 48 நாள் விரதம் இருப்போம். அந்த 48 நாள் விரதத்துடைய முதல் நாள் இன்னைக்கு. முருகன் அப்படின்னாலே விரதம், விரதம் அப்படின்னாலே முருகன் தான். முருக பக்தர் எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு 1000 விஷயங்கள் இதை சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நடந்தது, இந்த தைப்பூசம் நாளில் நடந்தது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அற்புதங்கள் இந்த பிரபஞ்சமாகட்டும், இல்லை நிறையா சித்தர்களாகட்டும், இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தனதாகட்டும், நிறைய 1000 விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த நாள் தைப்பூசம் அப்படிங்கிற நாள். நீங்கள் சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க. சஷ்டி விரதம் இருந்தால் சகலமும் கிடைக்கும், குழந்தை மட்டும் கிடையாது, சகலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் இந்த 48 நாள் விரதம் இருந்து பார்த்தோம்னா கர்ம வினை ஊழ்வினையை அழிக்கிற சக்தி இதுக்கு இருக்கு இந்த தைப்பூச விரதத்துக்கு. ஆமாங்க, முன்னொரு காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 108 நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு மண்டல பூஜை 48 நாள் சொல்றோம் இல்லைங்களா? முன்னொரு காலத்துல எல்லாம் 108ன்னு சொல்லுவாங்க. அது ஏன் 108 ஸ்பெசிஃபிக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியை விட சூரியன் வந்து 108 மடங்கு பெருசு. அதனாலதான் அந்த 108 வந்துட்டு நம்மளுக்கு அந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு கொடுத்ததா நம்ம வந்துட்டு நம்புறோம். சரிங்களா? இந்த வருஷத்துல நம்ம எடுக்க போற இந்த விரதம் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துல நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். இந்த 11 மாசம் நீங்க நினைச்சது, அதாவது வெத்தில தீபம் போடணும், முருகனுக்கு அப்படி வேண்டணும், இப்படி வேண்டணும், இந்த விரதம் இருக்கணும், அந்த விரதம் இருக்கணும், இப்படி என்ன வேணாலும் நினைச்சு தவறி போயிருக்கலாம். ஆனா போனது போகட்டும், இந்த 11 மாசம் எப்படி போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கலாம். ஆனா இந்த தைப்பூச விரதத்தை மட்டும் கண்டிப்பா நீங்க செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு மாற்றம், மிகப்பெரிய நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த தைப்பூச விரதம் இந்த 11 மாசம் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. இந்த தைப்பூச விரதத்தை கண்டிப்பா நம்ம கடைபிடிச்சு பார்ப்போம். 48 நாள்ல இது முதல் நாள். முருகனை வந்துட்டு எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பிடிக்கும். அதாவது அப்பாவா நினைக்கலாம், கடவுளாவும் நினைக்கலாம், குழந்தையாவும் நினைக்கிறது, கொஞ்சறது காதலனாவும் நினைப்பாங்க. அதே மாதிரி நீங்க எப்படி வேணாலும் அவரை வணங்கலாம், அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவருடைய அன்பும் அவருடைய அருளும் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். தூய்மையான ஒரு அன்பு கொடுத்தோம்னா, அருளை கொடுத்தோம்னா அவரும் நம்மளுக்கு அதை திருப்பி பன்மடங்கா கொடுப்பாரு நம்மளுக்கு.